தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துக்கு கதவு சாத்தப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்துக்கு கதவு சாத்தப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியானது தன்னை பலப்படுத்த பல்வேறு குட்டி கட்சிகளை இணைத்து வருகிறது. ஒரு சில கட்சிகளை மிரட்டி இணைத்து வருவதாக கூறப்படுகிறது. தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், புரட்சி பாரதம் உள்ளிட்ட பல கட்சிகள் உள்ளன. தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்கு கொண்டு வர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை ஆகியவற்றின் மூலமாக விஜய்க்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுக பாஜக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் நடிகர் vijay எதுவும் பதில் பேசாமல் இருந்து வந்தார். தேர்தல் நேரத்தில் இது சாத்தியமாகலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் தற்பொழுது தமிழக பாஜக மேலிட பொறுப்பாளரான பியூஷ் கோயல் அவர்களிடம் நடிகர் vijay பற்றி கேட்டதற்கு, விஜயை கூட்டணியில் பேசுவது சம்பந்தமாக எந்த ஒரு திட்டமும் இல்லை என்று தெரிவித்து விட்டார். அதிமுக பாஜக கூட்டணியில் விஜயை இணைப்பதற்கு எந்த ஒரு திட்டமும் இல்லை என்று அவர் தெரிவித்து விட்டார். தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்கு கொண்டு வர பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் தமிழக வெற்றி கழகம் பிடி கொடுக்கவில்லை. இதனால் எரிச்சலடைந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழக வெற்றி கழகத்தை அதிமுக பாஜக கூட்டணியில் இணைப்பதற்கான முயற்சியை கைவிட்டுள்ளது. நேற்றைய தினம் பியூஷ் கோயல் அவர்கள் நடிகர் vijay அவர்களை கூட்டணியில் சேர்க்கும் திட்டம் எதுவும் இல்லை என்று தெரிவித்துவிட்டார். ஆக தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தை கதவுகள் அடைக்கப்பட்டுவிட்டன. நடிகர் vijay என்ன செய்ய போகிறார் என்பது தெரியவில்லை.